வணக்கம். நமது ஸ்லிம் சிவகாசிக்கு உங்களை வருக வருக என வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஸ்லிம் சிவகாசியில் அடுத்து என்ன புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஏற்கனவே மிஷினரிஸ் எல்லாமே கொண்டு வந்துட்டோம். ஸோ ஒவ்வொன்றா நம்ம வந்து ரெவ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா முகம் பூராமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் பிளாக் ஆகி இந்த இடம், அண்டர் ஐ, இந்த இடத்துலலாம் கலர் சேஞ்ச் ஆகி அவங்க ஸ்கின் டோனே வந்து பார்க்க வேறு மாதிரி தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, பிளாக் ஸ்கின் உள்ளவங்க தன்னை கொஞ்சம் பிரைட் ஆக்கிக்கணும், கொஞ்சம் கலராக காட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்காக நம்ம வந்து ஸ்கின் க்ளோயிங் மிஷின்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மிஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாதது தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம பீல்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த பீல்ஸ் வந்து அட்வான்ஸ்டு பியூட்டிஷியன் கோர்ஸ் படித்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதுதான் மற்ற பெரிய பெரிய பார்லர்ஸ்லேயும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம திருத்தங்கல்ல, சிவகாசி அருகே உள்ள திருத்தங்கல்ல உங்கள் பக்கத்தில், அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம வந்து பிளாக் ஸ்கின்னுக்கு மற்றும் ஃபுல் பாடி ஒயிட்டனிங் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கும் ஃபுல் பாடி ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க போகிறோம். ஸோ அப்பாயின்மெண்ட் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு. ஸோ உங்கள் வருகைக்காக ஸ்லிம் சிவகாசி காத்து கொண்டு இருக்கின்றது. மக்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீங்க ஒவ்வொரு நாளும் நான் போடுற வீடியோஸை. ஒவ்வொரு நாளும் வந்து என்னோடய வெயிட் லாஸ் ஆகிக்கிட்டு இருக்கதை நீங்கள் ஃபோட்டோஸ்லேயே உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன்னா, ப்ளவுஸை எத்தனை தடவை பிடிச்சி தைச்சாலும் அடுத்து அந்த ப்ளவுஸ் லூஸ் ஆகிக்கிட்டே போகுது. ஸோ இது வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க்க வந்து இதோட ரியாலிட்டி புரியும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறவங்க சீக்கிரமாக நம்ம ஸ்லிம் சிவகாசிக்கு ஒரு முறை விசிட் வாங்க. Trial section just five hundred. Ten தௌசண்ட்லேயுமே நம்ம வந்து ஃபைவ் கேஜிக்கு ஃபைவ் கேஜி ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த டென் தௌசண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் மந்த்துக்கு லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் ரெண்டு சிட்டிங் இருக்கும். ஸோ பீரியட்ஸ் தவிர்த்து நீங்கள் ஒரு மாதம் அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு சிட்டிங் வரும். ஸோ மூணு மாதம் கனெக்ட் பண்ணும்போது பதினெட்டு சிட்டிங் வரும். ஸோ பதினெட்டு சிட்டிங்கில் நீங்கள் ஆஃப் ஆஃப் கேஜாக குறைச்சா கூட பத்து கிலோவை விட அதிகமாகவே குறைக்கலாம். இதில் கொஞ்சம் டயட்டு அப்படிங்கிறத நீங்கள் சேர்த்து இருந்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ வரைக்கும் குறைக்கலாம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு மனசில் எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது, அதை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற வெறியும் இருக்கணும். ஸோ வெறி இருக்கிறவங்களால மட்டும்தான் சாதிக்க முடியும். ஒரு கிலோ ரெண்டு கிலோ யார் வேணாலும் குறைக்கலாம். ஆனால் முப்பது கிலோ நாற்பது கிலோ குறைக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, அதுக்கப்புறம் வந்து பயிற்சி, இது எல்லாமே இருக்கணும். ஸோ இது எல்லாமே எங்கிட்ட இருக்குது. நீங்கள் கற்றுக்கணுமா? ஸ்லிம் சிவகாசிக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.